வணக்கம். இது வெறும் குரல் பதிவு மட்டும்தான். அதனால காணொலி வரலையே நீங்க எதையும் போட்டு தேடிட்டு இருக்காதீங்க. இது ஒரு சின்ன ஒரு குறுக்கு காணொலி, சுருக்கமான காணொலி. அது எதற்குன்னு உங்களுக்கே விளங்கியிருக்கும். நான் தலைப்பும் கொடுத்திருக்கேன். முதலில் இந்தியாவில் இருப்பவர்களுக்கு என்னுடைய காலை வணக்கம். அமெரிக்காவிலிருந்து கனடாவிலிருந்து பார்க்கிற அன்பான தமிழ் உறவுகளுக்கு என்னுடைய மாலை வணக்கம். நேற்று நடந்த நிகழ்வுல ஜாக்குலினை பற்றி நான் கருத்து சொன்னதுல பலர் கொதித்து எழுந்திருக்கிறீர்கள். அதை வந்து சிலர் ரொம்ப அழகா நாகரிகமா பண்பான முறையில் நீங்கள் பண்பானவர் என்பதை நிரூபிக்கும் வகையில் அழகாக என் மேல் அக்கறையோடு எடுத்து இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் சொன்னவங்களும் சிலர் இருக்கிறார்கள். சிலர் கொஞ்சம் கடுமையா எழுதியிருக்காங்க. சிலர் அவங்களுடைய வளர்ப்பின் பின்னணி காரணமாக அசிங்கமான வார்த்தைகளும் தகாத வார்த்தைகளும் கடுமையாகவும் பேசி அவர்களும் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. ஒரு பொது தளத்துல சமூக ஊடகத்துல வரும்போது எல்லாருமே நல்லவங்களா இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கறது இல்லை. என்னோட 30 ஆண்டு அனுபவத்துல இப்படி மூன்று விதமான மக்களையும் நான் பார்ப்பேன்னு எனக்கு தெரியும். அதனால இது எனக்கு ஒன்றும் வியப்போ இதில் ஒன்றும் வருத்தமோ கோபமோ கிடையாது. இது உங்களுடைய தரத்தை காட்டும். என்ன ஒரு விளையாட்டை பத்தி ஒருத்தன் சொல்லிட்டான், அவன் சரியா இருக்கலாம் தப்பா இருக்கலாம், அதுக்கு உங்களுக்கு இவ்வளவு கடுமையான வார்த்தைகள் பயன்படுத்த முடியுதுன்னா அந்த வீட்டுல யாரெல்லாம் ரொம்ப கேவலம்னு நம்ம எல்லாம் நீங்களும் நானும் விமர்சித்துக் கொண்டிருக்கிறோமோ நீங்களும் அதுல கொஞ்சமும் மாறுபட்டவர் இல்லை என்பதை வைத்துக் கொள்வோம். இந்த காணொலி அதை பற்றியதல்ல. இவ்வளவு பேர் என்னை நம்பி இதை பார்க்கும் பொழுது இந்த ஜாக்குலினை பற்றி நீங்க தவறா சொல்லிட்டீங்க, நிகழ்ச்சியை சரியா பார்க்கல, இல்ல அவ மேல உங்களுக்கு வன்மம் ஒரு கோபம், அதை தீர்த்துக்கிறதுக்கு இதை பயன்படுத்துறீங்கன்னு. எனக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஒருத்தர் பிடிக்குது பிடிக்கலங்கிறதெல்லாம் தாண்டி பார்க்கிறவன் நானு. அப்படி பிடிக்காத ஒருத்தரை ஒரு சமயம் பார்த்து பொய் குற்றச்சாட்டு சொல்லி அபாண்டமா அவ மேல ஒரு தப்பா ஒண்ணு சொல்லிட்டு நிம்மதியா உறங்க போற அளவுக்கு எனக்கு முதல்ல வயசு இல்லை, அதெல்லாம் தாண்டி வந்துட்டேன். இது என்னுடைய மனதில் இருக்கிற ஒரு பதிவு. நான் இப்படி கணிக்கிறேன் அந்த பெண்ணை, நான் எப்படி பார்க்கிறேன், என்னோட காரணங்கள்லாம் நான் சொல்லிடுறேன். இது உண்மை. இதுல ஜாக்லினை பத்தி நேற்று நான் சொன்னதை நான் எதையும் மாத்திக்க போறதில்லை. ஏன்னா அது என் மனதுல நான் அவளை பற்றி விளங்கி வைத்திருக்கிறது. ஜாக்குலின் என்பவர் திறமையாக அத்தனை பேரும் ஒன்னா நின்னாலும் அது தவறு என்று எதிர்த்து குரலை எழுப்பி கொஞ்சம் நஞ்சம் இல்ல அதிகப்படியாக சத்தம் போட்டு கத்தி வாதமிடக்கூடிய திறமை படைத்தவர். அவர் கருத்துல உறுதியா இருக்கும் பட்சத்தில் மூன்றே மூணு உதாரணங்களை எடுப்போம். இந்த 70 நாட்களை தாண்டி பல விஷயங்களை சொல்ல முடியும். முதல் நாள் வந்தப்போ அந்த படுக்கை அறை எடுப்பதுல என்ன கேட்காம நீங்க தேர்வு பண்ணிட்டீங்க, நான் அதை ஏத்துக்கல, நான் வரமாட்டேன், வெளியே தூங்குறேன், இங்க நான் அந்த பெரிய அறையிலேயே நான் தூங்குறேன்னு சொல்லி நடுவுல போய் தூங்கிட்டார். அப்ப அது எப்படி கடைபிடிச்சு எல்லாம் கெஞ்சி உள்ள கூட்டு போற அளவுக்கு தன்னுடைய புள்ளியில தெளிவா இருந்தார். ஏன்னா அவர் மனதுல அதை அவர் நம்பினாரு. நம்மளை கேட்காம உங்க தீர்மானம் எடுத்துடக்கூடாது, இது சரியான தீர்வல்ல, ஆண்கள்கிட்ட போய் அந்த நிபந்தனைக்கு ஒத்திருக்க கூடாதுன்னு நம்புற விஷயத்துக்காக அவரால் செய்ய முடியும்.
நம்பாத விஷயத்த போலியா மற்றவங்களுக்காகவோ பார்வையாளர்களுக்காகவோ அல்லது ஏதோ ஒரு சூழலுக்காகவோ மற்றவர்களை திருப்திப்படுத்தவோ அவர்களுக்கு பிரியமா நடந்து கொள்ளவோ பண்ணா அவரோட உடல் மொழியிலையும் பேச்சிலையும் அது தெரிஞ்சிடும். அதுதான் நேற்று நடந்தது. ரெண்டாவது, தேவதைகளும் பேய்களும் நடந்த பொழுது தான் எப்படி ஒரு அன்னை தெரசா போல இப்படி விளையாட்டுல கூட அந்த டாஸ்க்ல கூட நான் பேர் வாங்குறதுக்காகவோ பரிசு வாங்குறதுக்காகவோ மற்றவர் கொடுமைப்படுத்துறதை என்னால பார்க்க முடியாது. இளைய மனம் படைத்தவள்னு ஒரு நாடகம் போட்டு அது பொய் என்பது பலருக்கும் தெரியும். விளையாட்டை விளையாட்டா பாருன்னு பலருக்கும் அடுத்த வாரமே அறிவுரை சொல்ற பெண் இது. இப்ப கூட சமீபத்துல சொன்னா, முன்னாடியும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அந்த வாரத்துல சௌந்தர்யாவோட சேர்ந்துக்கிட்டு நம்ம வித்தியாசமா நின்னா அடையாளம் கிடைக்குமோ இல்லை என்னவோ நினைச்சு தப்பு பண்ணி அதுக்கு திட்டும் வாங்கிருச்சு. மக்களுடைய ஆதரவும் அதுக்கு கிடைக்கல. நேத்து இந்த விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சுகர் கேட்டதுக்கு பவித்ரா அப்படி பேசிட்டான்னு அந்த ஒரு சீனிக்கு போய் இவ்வளவு போய் பேசக்கூடியவர் ஏன் பிற உண்மையான விஷயங்கள்ல பேசல? இந்த மூன்று நடவடிக்கைகளை எடுத்துக்காட்டுகளா உங்களுக்கு சொல்றேன். அந்த அடிப்படையில இப்ப நீங்க சிந்திங்க. ஜாக்குலின் உங்களுக்கு ரொம்ப பிடித்தவர். அதாவது பல காரணங்கள் இருக்கலாம். இப்ப நான் பல காரணங்கள் சொல்லும் பொழுது உங்களுக்கே அது பொருந்தும்னு நினைக்க கூடாது. நீங்க இதுல எதையும் நினைச்சிருக்கலாம், இதை எதையும் நினைக்காம பொதுவா நீங்க நினைச்சிருக்கலாம். சிலருக்கு பசங்களுக்கு தோற்றம் பிடிக்கும், அவருடைய உடல் அமைப்பு பிடிக்கும், அவர் பேசுகிற விதம் பிடிக்கும், மூஞ்ச சுடிக்கிற விதம் பிடிக்கும், குரல் பிடிக்கும், அவரை நிகழ்ச்சி நடத்துறது பிடிக்கும். அது சிலருக்கு அவர் ரொம்ப அறிவாளின்ற நினைச்சு அந்த அடிப்படையில பிடிக்கும். இவர் எல்லாத்தையும் ரொம்ப நட்போட இருக்காரு, ரொம்ப நட்புக்கு மதிப்பு கொடுக்குறாரு, இப்படி என்னென்னவோ காரணத்துக்கு எல்லாம் விரும்புவீங்க. நீங்க விரும்புனதை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இந்த விளையாட்டுல வெளியில இருந்து ரொம்ப பெரிய ஒட்டுதலோ வெறுப்போ எதுவும் இல்லாம பார்க்கும்பொழுது நான் சொல்றவைகளை நீங்க கவனித்து பாருங்க. அதுக்கு பிறகும் இல்லை நீங்க சொல்றது தவறுன்னா அது உங்களுடைய விருப்பம். ஆனா என்ன திட்ட வராதீங்க. ஏன்னா என்னுடைய கருத்து என்னுடைய கருத்து மட்டுமே. அன்பா இருக்கிறவங்க, நட்பா இருக்கிறவங்க. சௌந்தர்யா வந்து இவளை அப்படி சொல்லிட்டா நேத்து அழுது அழுது போய் அவர்கிட்ட அதை சொல்ல முயற்சி பண்றாங்க, விளக்கம் கேட்க முயற்சி பண்றாங்க. நாமினேஷன் இவங்க பேர் வந்துட்டா யாரு நாமினேட் பண்ணதுன்னு கேட்டு தேடி அலையிறதுல ஆர்வம் உண்டு. தனக்கு பட்ட பேர் கொடுத்தவர்கள் யாரா இருக்கும்னு மண்டையை பித்து கொள்வதுண்டு. மன உறுதி இல்லாதவர், வலிமை இல்லாதவர் என்பதை பல இடங்களில் காட்டிவிட்டார். உடனே உடஞ்சு அழுது நொறுங்கிடுவாரு. அதை வந்து நீங்க ஒண்ணு இல்லையே, நீங்க சொல்றது தப்பு, ரொம்ப மன வலிமை உள்ளவர். இந்த வீட்டிலேயே இந்த காலகட்டத்துல 8வது காலகட்டத்துல 11 வாரங்கள் நாமினேட் செய்யப்பட்டவர். அப்ப எவ்வளவு மன வலிமை வேணும்னு அதையும் கொஞ்சம் சிறுபிள்ளைத்தனமா சிந்திக்க கூடாது. யார் யாரை நாமினேட் பண்றாங்கன்ற கட்டுப்பாடு, கண்ட்ரோல் யாருக்கும் கிடையாது. சில நண்பர்களா அணியா சேர்ந்து இவளை போடலாம், இவனை போடலாம், இவன் பேரை அதுல சொல்லலாம், இவன் பேரை அதுல சொல்லலாம்னு சொல்வது உண்டு. ஆனா நீங்க தனி ஒவ்வொரு போட்டியாளரும் மற்றவர்கள் உங்கள் பேரை சொல்வதை உங்களால் தடுக்க முடியாது. உங்களுக்கு அந்த அதிகாரமும் உரிமையும் கிடையாது. அது உங்களுக்கு நீங்கள் நடந்து கொள்வதற்கு, பேசுவதற்கு மற்றவர்கள் ஆற்றுகிற எதிர்வினை. ரெண்டாவது, அப்படியே பெயர் பட்டியலில் வந்தாலும் நீங்க பாதுகாக்கப்படுவது வெளியில இருக்க வாக்காளர்களால். அப்ப வாக்காளர்கள் காப்பாற்றி கொண்டு வரும்பொழுது இதுல மன வலிமை எங்க இருந்து வருது? உங்க பேர் உங்களை கேட்காமலே வந்துரும். உங்களுக்கு கேட்காமலே வாக்காளர்கள் வாக்கு பட்டுறாங்க, நீங்க வந்துகிட்டே இருக்கிறீங்க.
இதுல நல்ல விதமா பார்த்தா என்ன காரணம் அவங்க நாமினேட் ஆகுறதுன்னா, நல்ல போட்டியாளர்னு நினைக்கிறாங்க. தொடக்க நாள்ல இருந்தே விஷாலுக்கும் அருணுக்கும், விஷாலுக்கு ரொம்ப ஜாக்குலின்னா பரம ஜென்ம விரோதின்னு சொல்லுமே அந்த மாதிரி. அது என்ன காரணம்னு நமக்கு தெரியாது. அவர் அழகா இருக்கிறது பிடிக்கலையா, இல்ல அவர் வந்து நல்லா விளையாடுவாரு, முதல் நாள் வந்ததுல இருந்தே ரொம்ப உறுதியா விளையாடுற மாதிரி தெரியுது, அதனால இவளை நம்ம தாக்கிக்கிட்டே இருக்கும்னு நினைச்சு தாக்குறாரான்னு தெரியல. இப்படி நல்லா விளையாடுறாருன்றனால அவர் பேர் வரலாம். அந்த வகையில வந்து அவரை நம்ம பாராட்டலாம், நல்லா விளையாடுறாருன்னே சொல்லலாம். அவருடைய பலவீனங்கள் தான் எனக்கு அவரை எதிராக சிந்திக்க வைப்பது எப்பவுமே. நல்ல திறமை உள்ளவர் இப்படி முழு திறமையை பயன்படுத்திக்காம போறாரு, அதை பின்னாடி பேசிக்குவோம். அதனால மன வலிமை 10 வாரங்களா வந்து வெளியே போயிட்டு உள்ள வந்தவரை நாமினேஷன் போயிட்டுன்னு சொன்னா அதற்கும் அவருக்கும் நேரடி தொடர்பே கிடையாது. இரண்டுமே அவருடைய கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்டு நடப்பது, வேற வழியில உங்களுக்கு நிகழ்வது. தலைவிதின்னு சொல்லிட்டு உட்காருவோம்ல, அந்த மாதிரி இந்த வீட்டுல விளையாட்டு தலைவிதின்னு சொல்லிட்டு அவர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இவங்க பேரை போடுறாங்க, மக்கள் காப்பாத்தி உள்ள உட்கார வைக்கிறாங்க. அதற்கும் மன உறுதிக்கும் வலிமைக்கும் தொடர்பே கிடையாது. சரி, இவர் வந்து எங்கெங்கெல்லாம் வந்து ஒரு நட்பு இல்ல தப்பா நினைச்சுக்குவாங்களோன்னு ஒவ்வொருத்தரை நாமினேஷன்ல பேரை சொல்லிட்டோ இல்ல ஏதோ ஒரு கருத்துக்கு யார்கிட்டயோ முரண்பட்டுக்கிட்டா பின்னாடி உட்காந்து மணிக்கணக்குல அவங்களுக்கு விளக்கம் சொல்லிக்கிட்டே இருக்கிற ஆளு. ஏன்னா மத்தவங்க தன்னை தப்பா நினைச்சிடக்கூடாதுன்னு ஒரு போலி பிம்பத்தை நான் நல்லவன்றதை எல்லாரும் நினைக்கணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறது. 70 நாட்களா கன்சிஸ்டன்டா தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற சிலர் இருக்கிறாங்க. அதுல ஒரு ஆள் வந்து நிச்சயமாக தலையாய ஆள் வந்து ஜாக்குலின். பிறர் தன்னை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது, தப்பா நினைச்சிடக்கூடாது, நம்ம மதிப்பு போயிடக்கூடாது, எல்லாருக்கும் நான் தேவதையாவே கண்ணுக்கு படணும்னு. அதனாலதான் அந்த பேய்கள் தேவதைகள் விளையாட்டுலையும் அவர் அந்த மாதிரி தவறாக விளையாடினார். இது இப்படி நடந்ததா? நேத்து ராணுவுக்கு அடிபட்டு விழுகும்போது அவங்க ஜெஃப்ரி கத்துறான், அது வந்து சும்மா எனக்கு நல்லா தெரியுது, எனக்கு நல்லா தெரியுது, நன்ஷிதாவும் அது போலி, அவன் சும்மா ஏமாத்துறான்னு சொல்லும்பொழுது ஐயோ அவனுக்கு நிஜமா வலிக்குதுன்னு சொன்னது ஜாக்குலின் தான். அதுக்கு பிறகுதான் அருண் விஷாலும் தூக்க ஓடுறாங்க. இதை ஜாக்குலின் சொன்னது ரொம்ப இயல்பு. நீங்களும் நானும் இந்த இடத்துல இருந்திருந்தா நம்ம வந்து எல்லாரும் அதை பண்ணியிருப்போம், இதை செய்யணுங்கிறது தான். அதுக்கு மிகப்பெரிய பாராட்டெல்லாம் நம்ம ஏன் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னா, இதான் மனித இயல்பு, மனித மாண்பு. ரொம்ப இது நேச்சுரல் இன்ஸ்டிங்க்ட்னு சொல்லுவோம், ரிஃப்ளெக்ஸ். ஆனா நேத்து இதை ஏன் சொல்லி பாராட்ட வேண்டியதா இருக்கு இந்த விஷயத்தன்னா, ரொம்ப மோசமாக நடந்து கொண்ட மூவர் ஜெஃப்ரி, சௌந்தர்யாவும் அன்ஷிதாவும். அதனால நம்ம வந்து பாரு அவ உண்மையாலுமே அவனுக்கு அடிபட்டிருக்குன்னு சொன்னது, அது அடிபட்டிருக்குன்றதுக்கு ஒரு ப்ரூஃபும் கிடையாது. ஒருத்தன் கத்துறான், சிலருடைய பார்வைக்கு அது நடிப்பு போல தெரிகிறது, ஜாக்குலின் பார்வைக்கு அது உண்மையா இருக்கலாம்னு தோணுது. அதனால ஜாக்குலின் ஒன்றும் அடிபட்டதை பார்த்து டாக்டரா செக் பண்ணி சொல்லல, ஒரு ஹியூமன் ரிஃப்ளெக்ஸ்ல இன்ஸ்டிங்க்ட்ல ஆமாமா அவனுக்கு உண்மையா வலிக்குது போங்கன்னு சொன்னது வந்து இயல்பு. அது ஒன்றும் பெருசா நான் பாராட்டல. ஒப்புமையில் தான் இவர்களை விட அவர் அட்லீஸ்ட் அந்த வாய்ப்பை கொடுத்தா, அதை தான் இவங்க கொடுக்கலன்றதான் நம்ம குற்றச்சாட்டு. சரி சொன்னாங்களா? சரி, அப்புறம் வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. அந்த மருத்துவர் வந்து உள்ள அவங்களுக்கு ஒரு ஐஸ் பேக் வைக்க சொன்னாங்கன்னப்ப என்னடா எப்படி இருக்கு வலின்னு கேட்டிருப்பேன். அவனுக்கு அந்த ஐஸ் பேக்கை தொட்டு வைக்கிறது வந்து உடனே ஒரு இவங்களை மறுபடியும் ஒரு அன்னை தெரசாவா பிடிச்சவங்க எல்லாம் உயர்த்துறது. நீங்க அந்த அறைக்குள்ள போனாலும் அதை பண்ண மாட்டீங்களா? நான் போனா பண்ண மாட்டேனா?
அது ஜெஃப்ரி, அன்ஷிதா, சௌந்தர்யா செய்யாததுக்கு காரணம் அவன் மேல இருந்த தனிப்பட்ட வெறுப்பு. காயப்பட்டவன் மேல இருந்த வெறுப்பும் ஆத்திரம் கோபம், அவனை கொஞ்சம் கூட ஒரு சக மனிதனாவோ போட்டியாளனாவோ ஏற்றுக்கொள்ளாத 3 மனநிலைகள் தான் அவனை அப்படி வெறுத்துது. இயல்பான மனநிலை இருந்த எல்லாரும் போய் விசாரித்தார்கள். அந்த சமயத்துல ஜாக்குலின் அங்க தனியா போறதுனால அந்த ஐஸ் பேக்னப்ப அது மேல வச்சுக்கிட்டே கேட்டா இது ஜாக்கோட இயல்பு, பாராட்ட வேண்டியதுதான், இதுதான் எல்லாருக்கும் தேவைன்னு நம்ம சொல்றோம். அப்ப எங்கதான் பிரச்சனை? ஜாக்குலினுடைய மனதுல அவன் நடிக்கவும் வாய்ப்பு உண்டுன்னு மனசுல இருந்துகிட்டே இருக்கு. அந்த வெளிப்பாடை தான் நான் விமர்சித்து ஜாக்குலினை இந்த பட்டியலோட சேர்த்தேன். அதற்கு நிரூபணங்கள். அவன் உள்ள போய் ஐஸ் பேக்கெல்லாம் வச்சுட்டு வந்தாச்சு, ரொம்ப வலிக்குது, கையை இப்படியே ஸ்லிங்ல வச்சிருக்கிறான் அந்த தொங்கல்ல, அசைக்க கூடாது. இன்னும் மருத்துவர் வந்து என்னன்னு கண்டுபிடிக்கல. அந்த கட்டத்துல வெளியில வர பார்த்துட்டு வந்தாச்சு. அப்ப வந்த உடனே உங்க மனசுல நீங்க கேட்கிற அல்ல சொல்கிற விஷயம் தானே நீங்க யாரு, உங்க மனசுல என்ன என்ன இருக்குன்றதை காட்டும். அவன் வந்து என்ன அடுத்த உடனே என்ன கேட்கிறான், அவனுக்கு அடிபடல நடிக்கிறான்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறான். அப்படின்னா ஆமா, தயவுசெய்து ஆமான்னு சொல்லிருங்களேன், அப்பதான் என் மனசுலயே எனக்கு இருக்கிற கேள்விக்கு சந்தேகத்துக்கு விடை கிடைக்கும்ன்றதோட வெளிப்பாடுதான் அது. நான் உள்ள போய் பார்த்தேன், உண்மையாலுமே வலியில இருக்கிறான் அவன் வந்து, அதனால நான் பார்த்தேன் அவனுக்கு அடிதான் பட்டிருக்கானா என்னன்னு தான் ஒன்றும் தெரியல, மருத்துவர் ஒன்றும் வரல, இதுதான் நான் நார்மலா வந்திருக்கணும். இப்போ என் மனசுல அவன் அடிபட்டிருக்கான்னு தெரியல, அவன் நடிக்கிறானான்னு எனக்கு தெரியல. அப்படி இருக்கும் பொழுது இயல்பா யார் மனசுலயும் போய் பார்த்துட்டு வந்தவங்களுக்கு ஆமா அவன் வலியில இருக்கிறான் என்னன்னு தெரியல, அது டாக்டர் வரட்டும் பார்ப்போம். ஆனா வந்து என்ன கேக்குது ஜாக்குலின், அவன் உண்மையா நடிக்கிறான்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னா தயவு செய்து ஆமா நடிக்கிறான்னு சொல்லுங்க, அப்பதான் என் மனசு ஆறும், ஏன்னா எனக்கும் அந்த சந்தேகம் இருக்கு. இதோட வெளிப்பாடு இது, சரிங்களா? அப்புறம் வந்து இது வந்து ஆமாமா நிச்சயமா நடிக்கிறான்னு அப்படியே சிரிச்ச முகமா பார்த்துக்கிட்டே நிக்குது. இல்லடி அவன் இப்படி இல்லை, சீனிக்கு ஒருத்து சத்தம் சண்டை போடுற ரயானோட எதிர்த்து நிக்கிற ஒரு அவ்வளவு நெருங்கிய தோழனா நட்பா இருக்கிறவனோட எதுக்கு ரெண்டு பேரும் எதிர்த்து நின்னீங்க? சீனிக்காக. உனக்கு தேவை நீ சரி என்று நம்பும் விஷயங்கள்ல குரலை உயர்த்தி நட்பு தோழமை கூட பார்க்காம சில மணி நேரங்கள் முன்னாடி நடந்து கொண்ட ஜாக்குலின் உள்ள ஒருத்தன் வழியில இருக்கான், மருத்துவர் வந்து என்னன்னு சொல்லல, சௌந்தர்யா ஜெஃப் நீங்க பண்றது ரெண்டு பேரும் அது அவ்வளவு சரியில்லை, இது வேண்டாம், இது மனிதாபிமானமே அல்ல, this is unethical, நம்ம அப்படி பண்ணக்கூடாது. எனக்கு கூட அந்த சந்தேகம் இருந்தது, இல்ல கூட இருக்கு, ஆனா நம்ம அப்படி பேசக்கூடாது, என்னன்னு தெரியுற வரைக்கும் let's not pass judgement. இதை தெளிவா உறுதியா சொல்லக்கூடிய ஆள் தானே. பெட்ரூமுக்கு பேய்களை இருந்த போல ஒரு நிலை எடுத்து சண்டை போட்டு கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணவங்க தானே. இது உங்க அப்பா வீடு இல்லைன்னு யதார்த்தமா தமிழ் எண்ணத்துல எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கிறது மாதிரி சொன்னதை வந்து பெரிய விஷயமாக்கி பேய் மாதிரி கத்துனீங்கல்ல. ஏன் இன்னைக்கு வந்து ஒரு நிஜமா ஒருத்தன் காயப்பட்டு, இது வந்து போட்டியாளன் இல்ல, நிஜமா ஒரு இளைஞனுக்கு பெரிய காயம் ஆயிருக்கு, வலியில அங்க உள்ள உட்கார்ந்து இருக்கிறான், நீ போய் பார்த்துட்டு வந்திருக்கிற. அப்ப அந்த ரெண்டு நண்பர்கள்ட்டையும் ஏன் வாயை திறந்து நீ சொல்லல? ஏன்னா உன் மனசுல அவன் நடிக்கிறான்ற எண்ணம் உனக்கும் மேலோங்கி இருந்தது, உனக்கு இன்னும் நிரூபணம் ஆகல. அதனால இவங்க மூலமா அவங்கள சொல்ல விட்டு உன் மனசுக்குள்ள ஒரு மனநிலையில் உணர்வில் ஈகோயிஸ்டிக் ராட்டிபிகேஷன் சொல்லுவோம். நம்ம செய்ய முடியாத சொல்ல முடியாத மற்றவங்களை செய்ய விட்டு சொல்ல விட்டு அதில் ஒரு மனநிறைவு பெற்றுக்கொள்வது. அதனாலதான் அமைதியா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அவ அவ்வளவு அசிங்கமா பேசினாலே நான் போய் பார்க்க கூட மாட்டேன், வெளியில வந்தா கூட நான் பார்க்க மாட்டேன் அவனு. என்ன நடந்தது? ஜெஃப்ரி வேற அணியை சேர்ந்தவன், நீ வந்து அவன் இந்த வீட்டுல வெறுக்கிறவ, கடுமையா விமர்சிக்கிறவ, ஆனா ஒரு மனிதனா அவன் அடிபட்டு காயப்பட்டு வழியில கிடக்குறான், வெளியே கூட வந்து பார்க்க மாட்டேன்றான். அப்பவும் ஜாக்லின் கண்டிக்காம இப்ப ஜாக்லின் மனசுல இருந்தது முழுமையா வெளியில வருது பாருங்க. இப்ப இவங்களுக்கு ஆதரவா பேச தொடங்குறா. என்ன சொல்றா? அவன் அப்படி போய் சொன்னா மருத்துவர் வந்து இவனுக்கு ஒண்ணும் இல்ல, இப்ப நீ போகலாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்ட பிறகு இவன் மூஞ்ச போய் எங்க வச்சுக்குவான் அப்படின்ற இடத்துலதான் இவன் மனசுல என்ன என்ன இருக்குன்றதை நமக்கு தெளிவா வெளியில காட்டுனது. ஜாக்குலினை பிடிக்கும்னும் போது உங்களுக்கு காது திடீர்னு கொஞ்சம் கேட்காம போயிடுச்சு, மந்தமாயிடுச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பாளன் ஆக முடியாது. ஏன்னா எனக்கு பிடித்தவர்கள் பிடிக்காதவர்கள் இல்லை, சரியானவர்கள் சரியானவர்கள் அல்லாதவர்கள். சரியானவர்களுக்கு சரியானவர்களாக அல்லாதவர்களுக்கு திறமை இருந்தும் அதை பயன்படுத்திக்க முடியாத ஒரு சின்ன ஒரு அனுபவ குறைவோ முதிர்ச்சியின்மையோ பண்பின்மையோ அவர்கள் இருக்குன்றதுல நான் கவனிக்கிறதுல ஜாக்குலின் முக்கியமானவங்க. இவ்வளவு ஊடக அனுபவம் இருந்தோ அவங்க ஏன் ஒரு அந்த ஜி டிவி அர்ச்சனாவோ விஜய் டிவி பிரியங்கா அளவுக்கு பரிமளிக்க முடியவில்லை என்றால் திறமை மட்டும் போதாது, சாஃப்ட் ஸ்கில்ஸ்ன்னு சொல்றோம்ல, அது மாதிரி கொஞ்சம் தகவல்கள்னா செய்தி, பீயிங் நாலேஜபிள் வெவ்வேறு துறைகள்ல, அதுல எதுவுமே அறிவு கிடையாது ஜாக்குலினுக்கு, ஒண்ணுமே தெரியாது. அவங்களோட இங்கிலீஷும் ரொம்ப பெட்டரா இருக்கும் பிரியங்காவுக்கும் அந்த விஜய் டிவி அர்ச்சனாவுக்கும். அவங்க எல்லாம் முன்னாடி இந்த வீட்டுக்கு வந்து நிரூபித்து விட்டு போனவர்கள். ஏன் இந்த வயதை தாண்டியும் ஒரு 17-18 வயது பெண்ணுக்கு தாயா இருக்கிற இந்த வயதுலையும் இளைஞர்களோடு போட்டி போட்டு அர்ச்சனா போன்றவர்களால் நிற்க முடிகிறது என்றால் இதை போன்ற குணநலன்கள் அதெல்லாம் வளர்த்து கொள்ள முடியும். ஜாக்லின் அதை எதையுமே உணராமல் இருந்து நீங்க தூக்கி விட்டீங்கன்னா மறுபடியும் இதே ஒரு ஒன்றுமில்லாத தனத்தோடு போய் வாழ்க்கையில வெறுமையா எதுலையாவது ஏமாந்து கடைசியில தலை விதியையும் வாய்ப்பையும் நொந்துகிட்டு போவாங்க. எங்க எங்க குறைவுபடுகிறார் என்பதை அவருக்கு நினைவூட்ட வேண்டும். இவன் மூஞ்ச போய் எங்க வச்சுக்குவான்னு ராணுவ சொல்லும் பொழுது அவங்க மனதுல இருந்த அந்த அவங்க மனதுல இருக்கிற அந்த குரூரமான எண்ணமும் இவன் நடிக்கிறான்றது ஒரு பக்கத்துல இருக்கு இல்லையா? பாதி சரியா இருக்க வாய்ப்புண்டுன்னு நினைக்குது, பாதி அவன் நடிக்கிறான்னு இவங்க சொல்றதை ஏத்துக்க வாய்ப்புண்டு. ஏன்னா அவனுடைய உண்மையான வேதனையை வலியை விட இந்த நட்பை இவர் ரொம்ப பாராட்டுகிறவர். எங்க போய் மூஞ்ச வச்சுக்குவான்னு இந்த சமயத்துல கேட்கறது, நம்ம இப்படி கூடி இதை பத்தி ஒருத்தனுடைய வலியை பற்றி ஒரு இன்ஜுரிய காயத்தை பத்தி பேசுறதே அவ்வளவு தகுதி இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இதை வேண்டாம் நிறுத்திடுவோம். ஜெஃப் சௌந்தர்யா எத்தனையோ விதத்துல கண்டிச்சிருக்கிறீங்களா இந்த வீட்டுல இருக்கிற பிளேயர்ஸ போட்டியாளர்களை, ஏன் அதை பண்ணல? இது சரியல்ல, இந்த தருணம் அல்ல. அவன் மருத்துவருடைய ஆலோசனையின்படியோ அறிவுரையின்படியோ அவர் கண்டுபிடித்து வெளியில வரட்டும், அதற்கு பிறகு நம்ம எதுனாலும் பேசிக்குவோம் அப்படின்னு அவர்களை கண்டிக்கவும் இல்லை, இவர் குறைந்தபட்சம் சொல்லவும் இல்லை, மெல்ல சொல்லி பாக்குறாங்க. அதாவது நான் சொன்னேன்னு ஆடியன்ஸுக்கும் பண்ணணும். ஏன்னா ஜாக்குலின் தான் இந்த வீட்டுல பலரே சொல்லியிருக்கிறது வரைக்கும், ஐயோ இந்த வீட்டுல எல்லாம் பயங்கரமா நடிக்கிறாங்க, எல்லாம் கேமராவுக்காக பேசுறாங்க, சுத்தமா பயங்கர போலிங்கப்பா அப்படின்னு. அதனால ஜாக்குலின் இதை நல்லா உணர்ந்தவர். எப்படி எப்படியெல்லாம் பேசினா எப்படி எப்படியெல்லாம் வெளியில திரியும் போய் சேரும், எப்படி மக்களுக்கு நம்ம மன உணர்வை நல்லவளா காட்டிக்க முடியும் தூயவளாகன்றது நல்லா அறிந்து விளையாடுகிற முத்துக்குமரனை போல இந்த கோணத்துல எல்லாம் பேசுறதே மக்களுக்காக தான் வெளியிலன்றதை உணர்ந்து நடிக்கிற ஜாக்குலின் அப்படி பேசுறாருன்னா அந்த 1-2 சும்மா பேச்சுக்காக, உங்களை போன்றவர்களை ஏமாற்றுவதற்காக. எனக்கு நல்லா தெரியும் ஜாக்குலினோட மனதுல அவர் பேசியதையும் நடந்து கொண்டதையும் வைத்து நேற்று அவரும் நினைக்கிறாரு அவன் நடிக்கிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குன்னு. அதை மத்தவங்க மூலமா பேச விட்டு இவர் வந்து அந்த மன நிறைவை உள்ள அனுபவித்துக் கொண்டு வெளியில வந்து இல்ல பாவம் அவன் வலிக்குதுதான் அப்படின்ன மாதிரி ஏதோ சொன்னாங்கல்ல. என்னுடைய கருத்து ரொம்ப தெளிவானது, உறுதியானது. ஜாக்குலினும் நேற்று, அதாவது அன்ஷிதா முழு குற்றவாளி என்று இருந்த நிலையில் மன்னிப்பு கேட்டு வருந்தியதால் ஒரு பாதியை நம்ம கழித்து விடுகிறோம்ல, அவங்களுக்கே அது போயிடுச்சு இல்லையா? அதே போல ஜாக்குலினுக்கும் பாதி ஏன் போகிறோம்னா, முதல்ல அவருக்கு இந்த மாதிரி அம்மா வழிபட்டிருக்க வாய்ப்புண்டு நினைச்சாங்க. இப்பவும் முழுமையாக வெளியில சௌந்தர்யாவை போல நஞ்சை வெளியே கொட்டாததால் பாதி குற்றம் செய்தவர் பாதி குற்றவாளி அன்ஷிதா போல என்று நம்ம புரிந்து கொள்ளலாம். நான் அப்படிதான் அதை கருதுகிறேன். இந்த நேரத்தை நீங்கள் செலவழித்ததற்காக நன்றி. இன்று இரவு இன்றைய பகுதியில் சந்திப்போம்.